வர்த்தக போரில் சத்தமின்றி தோல்வி அடையும் அமெரிக்கா, சீனாவிற்கு முதல் வெற்றி, உறைந்து போன டிரம்ப். மின்னணு உபகரணங்களுக்கு அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்பிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. சீனாவிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்யும் முன்னணி நிறுவனங்கள் இதனால் நிம்மதியடைந்துள்ளன. இதன் மூலம் பரஸ்பர கட்டண போரில் சீனா வென்றுள்ளது. அதாவது சீனாவிடம் அடிபணிய வேண்டிய கட்டாயத்திற்கு அமெரிக்கா தள்ளப்பட்டுள்ளது. சீனா அமெரிக்கா இடையே வர்த்தக போர் உச்சமடைந்துள்ளது. சீனா மீது அமெரிக்க அதிபர் டிரம்ப் தொடர்ந்து வரிகளை உயர்த்தி வருகிறார். உலகம் முழுக்க உள்ள நாடுகள் மீது டிரம்ப் உயர்த்திய வரிகளை 90 நாட்களுக்கு நிறுத்தியுள்ளார். தற்போதைய நிலவரப்படி அமெரிக்க பொருட்கள் மீதான சீனாவின் 34% வரிக்கு பதிலடியாக சீன ஏற்றுமதிகளுக்கு 104% வரியை அமெரிக்கா அறிவித்தது. அமெரிக்கா உலகம் முழுக்க பல நாடுகளுக்கு 10% முதல் 50% வரையிலான வரிகளை விதிக்கிறது. சீன பொருட்களுக்கு 34% பிளஸ் 104% வரி விதிக்கப்படுகிறது. ஏப்ரல் 10, 2025 முதல் அமெரிக்க பொருட்களுக்கு 34% வரியை சீனா விதிக்கிறது. சீனா தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாத காரணத்தால் சீன பொருட்களின் மீதான வரியை 104% உயர்த்தி டிரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில்தான் அதிபர் டொனால்டு டிரம்பின் நிர்வாகம் சீனாவிலிருந்து பெருமளவில் இறக்குமதி செய்யப்படும் ஸ்மார்ட் போன்கள், கணினிகள் மற்றும் சில மின்னணு சாதனங்களுக்கு பரஸ்பர கட்டணங்களிலிருந்து விலக்கு அளித்து உத்தரவிட்டுள்ளது. சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தயாரிப்புகளை நம்பியிருக்கும் ஆப்பிள் போன்ற தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு இது மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. அனைத்து கணினிகள், மடிக்கணினிகள், டிஸ்க் டிரைவ்கள் மற்றும் தானியங்கி எந்திரங்கள், AI பயன்பாடுகளுக்கு பயன்படும் சிப்புகள், 8471 குறியீடின் கீழ் வரும் தொழில்நுட்ப பொருட்கள் உட்பட 20 தயாரிப்பு பொருட்களுக்கான பரஸ்பர வரிகள் நீக்கப்பட்டுள்ளன. குறைக்கடத்தி சாதனங்கள், உபகரணங்கள், சீப்புகள் மற்றும் பிளாட் பேனல் டிஸ்குகள் ஆகியவை மீதான வரிகள் நீக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் பரஸ்பர கட்டண போரில் சீனா வென்றுள்ளது. சீனாவை விட அமெரிக்கா தான் சீனாவை அதிகம் நம்பியிருக்கிறது. சீனா அமெரிக்காவை நம்பியில்லை. அமெரிக்கா சீனாவின் பொருட்களின்றி இயங்க முடியாது. சீனாவின் உற்பத்தி அந்த அளவிற்கு அதிகம் உள்ளது. இதனால் சீனாவின் பொருட்களின்றி அமெரிக்கா கடுமையாக பாதிக்கும். அதோடு சீனா அமெரிக்காவை தவிர்த்து மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலம் வர்த்தக போரின் ஆபத்திலிருந்து தப்பிக்கலாம். 2024ஆம் ஆண்டில் அமெரிக்காவிற்கான சீனாவின் ஏற்றுமதிகள் 524.7 பில்லியன் டாலராக மதிப்பிடப்பட்டது. அதே சமயம் அமெரிக்காவிலிருந்து சீனாவிற்கான இறக்குமதியானது 163.6 பில்லியன் டாலர் ஆகும். அதேபோல 2024ஆம் ஆண்டில் அமெரிக்கா 524.7 பில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களை சீனாவிலிருந்து இறக்குமதி செய்து 163.6 பில்லியன் டாலர்களை சீனாவிற்கு ஏற்றுமதி செய்தது.
வர்த்தக போரின் மூலம் அமெரிக்காவில் உள்ள சீனாவின் மார்க்கெட்டை இந்தியா நிரப்பும். இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு அமெரிக்க சந்தையில் உள்ள இடைவெளிகளை நிரப்பும் வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக மின்சார இயந்திரங்கள், வாகன பாகங்கள், மொபைல் போன்கள், மருந்துகள், ரசாயனங்கள், ஆடைகள் மற்றும் துணிகள் போன்ற துறைகளில் இந்தியா சீனாவின் இடத்தை நிரப்ப முடியும். பாரம்பரியமாக சீனாவில் இருந்து பெறப்படும் ஜெனரிக் மருந்துகள், உபகரணங்களை இனி இந்தியாவில் இருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் வாய்ப்புகள் உள்ளன. முக்கியமாக எலக்ட்ரானிக்ஸ் தயாரிப்புகளை இந்தியா அதிக அளவில் ஏற்றுமதி செய்யும் வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் அமெரிக்க இறக்குமதியில் அதிக பங்கை பெற்றுள்ள வியட்நாம் போன்ற பிற ஆசிய நாடுகளுடன் ஒப்பிடும்போது வர்த்தக போரினால் இந்தியாவின் பலன் குறைவாகவே இருக்கும் என்று ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. சீனாவிலிருந்து ஏற்றுமதியாகும் அரிய வகை கனிமங்கள் மற்றும் தனிமங்களை நிறுத்தப் போவதாக அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. சீனாவின் மீது அமெரிக்கா விதித்துள்ள பரஸ்பர வரிகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சீன அதிபர் ஜி ஜின்பிங் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அமெரிக்க புவியியல் ஆய்வு அமைப்பு 50 கனிமங்களை முக்கியமானதாக வகைப்படுத்துகிறது. அதாவது அரிய வகை கனிமங்கள் என்று வகைப்படுத்துகிறது. கோபால்ட், லித்தியம், மாங்கனீசு மற்றும் நிக்கல் ஆகியவை ஆற்றல் சேமிப்பு அமைப்புகள் மற்றும் மின்சார வாகனங்களில் பயன்படுத்தப்படுகின்றன. அதே நேரத்தில் செம்பு சோலார் பேனல்கள் மற்றும் மின் இணைப்புகளிலும் இவை அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. PV பேனல்களில் சிலிக்கான் மற்றும் லித்தியம் அயன் பேட்டரிகளில் கிராஃபைட் பயன்படுத்தப்படுகிறது. ஆர்சனிக், காலியம் மற்றும் டெல்லூரியம் ஆகியவை சூரிய மின்கலன்களில் பயன்படுத்தப்படுகின்றன.